சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பாடுகளில் பாதுகாக்கும் தேவன் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ரோமர் 8வது அதிகாரம் 28வது வசனத்தை உங்களுக்காக நான் படிக்கிறேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். வேதாகமத்தில் சிறந்த வசனத்திற்காக ஒரு விருது நிறுவப்பட்டிருந்தால் இந்த வசனம் அதை வெல்லும். பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சொகுசு கப்பல் இங்கிலாந்திலிருந்து அமெரிக்கா நோக்கி சென்று கொண்டிருந்த போது மிக மோசமான புயலை எதிர்கொண்டது. கப்பல் எல்லா பக்கங்களிலும் அலைகளால் அதிர்ந்தது. பயணிகளில் ஒருவர் கேப்டனிடம் சென்று, கேப்டன், ஏதாவது செய்யுங்கள், இந்த கடல் நம் கல்லறையாக மாறப்போகிறதா என்று கூறினார். மேடம், நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்கிறோம் என்று அந்த கேப்டன் மிகவும் பணிவாக பதிலளித்தார். மேலும் நாங்கள் தேவனின் பாதுகாப்பை நம்புகிறோம் என்று கூறினார். பிராவிடன்ஸ் என்ற ஆங்கில வார்த்தையானது இரண்டு லத்தீன் வார்த்தைகளிலிருந்து வந்தது. ஒன்று கேர், அதாவது கவனிப்பு. மற்றது பிரிப்பரேஷன் பிஃபோர்ஹேண்ட், அதாவது முன்கூட்டியே தயார்படுத்துதல். ஒரு கிறிஸ்தவர் பிரச்சனைகள் அல்லது சோதனைகள் அல்லது உபத்திரவங்களை சந்திப்பதற்கு முன்பு அவர் நம் வாழ்வில் எதை கொண்டு வந்தாலும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் ஏற்கனவே சகலத்தையும் தயார் செய்திருக்கிறார் என்பதே இதன் பொருளாகும். அவர் திட்டமிட்டிருந்தால் நம்மை எவ்வாறு பாதுகாத்து அப்பிரச்சனையின் வழியில் எவ்வாறு நம்மை அழைத்துச் செல்வது என்பது அவருக்கு தெரியும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தேவன் எல்லாவற்றையும் அறிந்தவராக இருப்பதால் விஷயங்களை முன்பே பார்க்கிறார். நமக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை அது நடக்கும் முன்பே அறிந்திருக்கிறார் என்பதை நாமும் அறிந்திருக்கிறோம். அவருடைய மகத்துவம், ஞானம் மற்றும் வல்லமையின் காரணமாக அவர் நம் வாழ்வில் அவருடைய திட்டத்தையும் நோக்கத்தையும் நிறைவேற்றுவதற்கு நமக்கு வரும் பிரச்சனைகளின் விளைவுகளை ஏற்பாடு செய்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் நிச்சயமாக தேவனின் பாதுகாப்பை நம்ப கற்றுக்கொண்டார். மேலும் அவரது ஆவிக்குரிய மகன் திமோத்தேயுவுக்கு எழுதுகையில், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று அவர் உறுதியாக கூறுகிறார். இதை 2 தீமோத்தேயு 1வது அதிகாரம் 12வது வசனத்தில் பார்க்கலாம். கடல் அலைகளைப் போலவே பிரச்சனைகள் வளர்ந்து நம்மை அச்சுறுத்தினாலும் நம்முடைய கப்பலோட்டியாகிய தேவன் வாழ்க்கையின் கடல் வழியாக நம்மை அழைத்து செல்வார் என்பதை நாம் நன்கு நினைவில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு புயலுக்கு பின்னால் தேவன் ஒரு திட்டத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறார் என்று மறந்துவிட வேண்டாம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
அருள் நிறைந்தவர் பூரண இரட்சகர் தேவரீரே. ஜெபத்தை கேட்கவும் பாவத்தை நீக்கவும் பரத்தில் சேர்க்கவும் வல்லவரே. மரிக்கும் காலத்தில் கலக்கம் நேரிடில் சகாயரே, என்னை கை தூக்கவும் ஆறுதல் செய்யவும் மோட்சத்தில் சேர்க்கவும் வருவீரே.